உப்பளங்கள்லாம் தண்ணீரில் மூழ்கி உள்ளது. பறவைகள் சரணாலயம்
போஸ்ட்
ஒரு சைன் போட்டு வந்திருக்கு.
போக சொல்லிட்டோம்.
ராமர் பாதம், ராமர் பாதம் செல்லும் இடம்.
ஏய் குரங்கு.
யார் வண்டி இது? இந்த இடம் மட்டும் எவ்வளோ ரோடு போட்டாலும் பள்ளமாக தான் இருக்கும். ரோடே நாஸ்தி ஆகிட்டு. கோடியக்கரை ஆறு கிலோமீட்டர், முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போக சொல்லி. முப்பதுன்னு போட்டுருக்கு, அதான அர்த்தம். ஆல்ரெடி பாட் எடிட் பண்ணிவிடுவோம். புயலப்போ எடுத்திருந்தேன் பார்க்கணுமே நீ.
ஆ எடுத்தாங்க.
ஆ புயலப்போ அப்படி எரிஞ்சு போன மாரி இருந்தது. ஆனால் மறுபடியும் துளுத்து வந்துட்டு பாரு. மழை இங்கே அதிகமாக தெரியுது.
அன்னைக்கு வந்து மழை அப்படி கடுமையான மழைங்களா?
எப்போ போன விசிட் வந்தப்போ அதெல்லாம் வந்து ஆர்டர் இருந்தேன்.
அன்னைக்கு இது ஆ
காலைல இங்கே வந்துட்டேன்ல.
காலைல
காமா காலையில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இங்கே பண்ணிட்டேன்.
ஓ லுபேஸில் பார்த்துட்டீங்களா?
மா ஆ மாசிலாமணிலேருந்து ஆரம்பிச்சு இங்கே பார்த்துட்டு திரும்ப போய் அப்படியே உள்ள போகணும்.
ஆ ஏன் அப்படி? ஓ மழை பெருசாக நைட்டில் வந்து மாட்டிக்காம இருக்கிறதுக்காக.
ஆ ஆனால் புயல் காற்றுனாங்க, மழைனாங்க, இங்கே தான் கரையை கிடக்க போகுதுனாங்க. அதனால மறுநாள் சப்ளை பண்ணாமல் அடுத்த நாளில் பண்ணோம். டிலே ஆகி. கோடியக்கரை ஐந்து கிலோமீட்டர்.